மழையா காத்தா வெயிலா புயல்கள் அடிக்குதா உங்களோட கூட இட இடங்க வழியில் உறவுகளே? வாங்க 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 ஒரு வாங்க. எப்படி இரு இருக்கிறீங்க உறவுகளை? என்ன நல்ல சு சுகமாக இருக்கிறீங்களா உறவுகளே? வாங்க. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே ஏ கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். என் நேரமும் எவ்வேளையும் நேசரு களி கூறு. ஓ எவ்வேளையும் எவ்வேளையும் நேசரு களி கூறுவோம். நம் சாத்தான் நம் காலின் கீழே, நெஞ்சில் சாத்தான் நம் காலின் கீழே. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் ஓம் இயேசுவின் பிள்ளைகள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். வாங்க வாங்க. எப்படி போ போகுது உறவுகளை பொழுதுபோக்கள்? மழையா காத்தா புயலா என்ன வீசு உங்களோட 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 இட இடங்களில் உறவுகளை தெரிவிங்க உறவுகளை. இங்கே வெயிலும் வெய் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை வெயிலும் வெய் வெயிலும் உறவுகளை பனியுமே பனி பனியும் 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 தானுங்க உறவுகளை பெய்யுது. இஞ்சால வெயில் சன்னால் வெயில் இருக்கிற மத்தியானம் உப்பு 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 உறவுகளை பனி பனியும் உறவு உறவுகளை தொடங்கி தொடங்கி விட்டுதுங்க உறவுகளை பனி. வாங்க வாங்க, எப்படி இருக்கிறீங்க? வேறு வாங்க வாங்க. சாப்பிட்டு விட்டீங்களா உறவுகளை? மொத்தமாக என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க வாங்க. நேரம் உப் இப்போ நேரம் ஒன்பது ஒன்பது காலுங்க உறவுகளே. ஒன்பது கால் ஒன்பது பத்து ஒன்பது ஒன்பதரை அரை தானுங்க ஒரு உங்களோட நிற்பேனுங்க உறவுகளே. வாங்க வாங்க.
கடப்புலி கரும்புலி உயிர்ப்புலி கடலே எரிந்தது நெருப்பிலே கொழும் சிங்கள படகுகள் அழிந்தன சிறப்புடன் கடற்படை பிறந்தது ஒரு சிங்கள படகுகள் அழிந்தன கடற்படை படை பிறந்தது ஒரு தாயகம் என்ற புலிப்படையின் கடல் கடலதை நாங்கள் கடப்புலி. வாங்க ரோலை, வாங்க வாங்க. என்ன ரோலை அஞ்சு நிமிஷம் ஆச்சு இன்னும் என்ன ஒரு வாங்க ரோலை வாங்க. சாப்பிட்டுட்டீங்களா விட்டீங்களா ரோலை? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். வாங்க ரோலை. பத்தே பத்து நீ நீ தான் ஒரு உங்களை நிற்பேன் ஒரு ரோலை. நித்திர நித்திர கண்ண கண்ண போட்டு கொடுத்துட்டு ஒரு ரோலை. வாங்க ரோலை, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கு இருக்கிறீங்க ஒரு வாங்க. இயக்கப்பாட்டு படித்ததைக்காண்டி மதிப்பு ஆய்வுக்காண்டி இந்த இந்த செய்தி நிறுத்தப்பட் நிறு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மெசேஜை காட்டு என்று போட்டுக்கிறாங்க. ஒரு சொல்லி மேன் மன்னிங்க மன்னிங்க மன்னிங்க. டெவல இது கொம்மணி அவர்களை மன்னிங்க. இயக்கப்பாடு பாடு இவ்வளோ மன்னிங்க. இனிமேலும் இனிமேலும் ஒருவரை நான் பாட மாட்டேன். ஒருவரை வாங்க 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 ரோடு வாங்க. எப்படி இருக்கிறீங்க ஒரு ஒரு சாப்பிட்டு விட்டீங்களா ஒரு வாங்க. ஆறு நிமிஷம் ஒரு இன்னும் என்ன என்ன இன்னும் என்ன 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 ஒரு ஒரு நாலு நாலு நிமிஷம் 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 தாழுங்க. ஒரு ஆள் உங்களை நிற்பேன். ஒரு வாங்க வாங்க ஒரு வாங்க நினைக்கிறேன் வாங்க. சாப்பிட்டு விட்டீங்களா ஒரு ஆள்? என்ன சாப்பிட்டீங்க?
புகை சுடுவா புகை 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 சுடடா என்ன விளங்க எனக்கு எனக்கு உறவுகளே புகை சுடடா புகை சுடடா விளங்கலை எனக்கு தெளிவாக இளங்கண்ணே. புகை சுடடா என்னத்தை புகை புகை சூடடா சுடடா புகை சுடடா என்ன அர்த்தம் எனக்கு விளங்கலை என்ன அம் விளங்கலை என்ன எனக்கு தெளிவாக எழுதுங்கண்ணே ப்ளீஸ். வாங்கண்ணே வாங்க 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 வாங்க. இன்னும் ஒரு ஒரே ஒரு ஆள் தான் இவ்வளோ நேரம் வந்துருக்கு. வாங்க. எட்டு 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 நிமிஷமாச்சு. என்னமும் என்னமும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் ஒரு உங்களுடைய ஒரு வாங்க. தான் தேர்ந்துக்கணும். வாங்க ஒரு வாங்க. என்ன ஒரு மினக்கிறீங்க வாங்க. மினக்கடா வாங்கணும் ஒரு வாங்க ஒரு வாங்க மினக்கடா வாங்க. ஒன்பது இன்னும் ஒரு ஆறு ஆறு நிமிஷம் நிமிஷம் ஆறு ஆறு நிமிடம் நிமிடங்கள் தாருங்க ஒரு உங்களோட நீ நிப்பெண்டு விசுவசிக்கணும் ஒரு வாங்க மினக்கடா வாங்க. ஒரு என்ன என்ன ஒரு உடனே லேட் ஆகுதுங்க வாங்க.
இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகள் ஏ கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்க. நேரமும் வேளையும் நேசர் களி கூறுவோம். நாம் நேசரில் களி கூறுவோம். இயேசுவின் பிள்ளை எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருந்தோம். லா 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 லா. வாங்க ரோலே, வாங்க வாங்க வாங்க. உங்கள்கிட்ட நேரம் நேரமும் என்னோடு இன்னொரு இன்னும் என்னோட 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 நேரலையில் இழந்த இணைந்த இணைந்த உள்ளங்கள் உள்ளங்களுக்கு உள்ளங்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் நன்றி நன்றி கூறிக்கொண்டு உறவுகளை விடப்பெற போகிறேன். Okay, bye, see you, good night. நாளைக்கு நாளைக்கு இதே இது இதே நேரத்துக்கு நேரத்துக்கு உங்களோட உங்களோட இணைந்து விசுவாசித்து கொண்டு விடைபெறேன். Okay, bye, see you, good night. Okay okay bye.